அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அடிபொலி கேரளா ஸ்டைல் பீஃப் கறி செய்யலாமா? நான் இன்றைக்கி அரை கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூடு விழுது, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து 8 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஏன்னா பீஃப் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஒரு விசில் ஹைலையும் 7 விசில் சிம்லையும் வச்சுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் தாளிப்பு வேலையை ஆரம்பிக்கணும். வெந்திருச்சான்னு நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு குக்கரும் வித்தியாசப்படும். வேகலைன்னா இன்னொரு தடவை வேக வச்சுக்கோங்க. கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அத்தன்டிக் கேரளா ஸ்டைல் வரும். 1/4 இன்ச்சு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் பீஃபை நம்ம வேக வச்சுருப்போம். கிரேவியை பொறுத்தவரை வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆனால் தான் கிரேவி கிடைக்கும். இப்போ 2 சின்ன சைஸ் தக்காளி இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா கருக விடாமல் ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதோட வேக வச்ச பீஃபையும் அதோட தண்ணியோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. தண்ணியை வற்ற வச்சு இறக்கிடலாம். இல்லைன்னா ஒரு விசில் கூட வச்சு இறக்கிருங்க. நான் இன்றைக்கி ஒரு விசில் வச்சுருக்கேன். அட அட அட, அவ்வளோ டேஸ்டான பீஃப் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு அல்டிமேட் காம்பினேஷன் பரோட்டா தாங்க. இந்த மலையாளிங்களோட பரோட்டாவையும் பீஃப் கறியும் அடிச்சுக்க ஆளே இல்லை. ஒரு கை நிறைய மல்லி இலை சேர்த்துக்கோங்க. எத்தனை பேருக்கு கேரளா டிஷ்ஷஸ் பிடிக்கும், எத்தனை பேருக்கு தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.